The world costliest marriage அப்படின்னா இனிமே அம்பானி வீட்டு கல்யாணம் தான் முதல்ல இருக்கும். உலகத்திலேயே மிக விலை உயர்ந்த திருமணத்துல ஒன்னா இப்போ அம்பானி வீட்டுல நடந்த கல்யாணம் தான் ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருக்கு. இளவரசி டயானா, இளவரசர் சார்லஸ் வீட்டு கல்யாண செலவே ஆயிரத்தி நானூறு கோடி தான். ஆனா அம்பானி வீட்டுல இப்போ நடந்த விசேஷம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணிருக்காங்க. யூஎஸ்ல பத்து தடவை ஆஸ்கர் விருது விழாவே நடத்திடலான்னு சொல்லுது பல நிறுவனங்கள். anant ambani, ராதிகா மெர்ச்சன்ட் அவர்களுடைய திருமணம் ரொம்பவே கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. தோராயமா இவங்களுடைய கல்யாண செலவு ஐயாயிரம் கோடி அப்படின்னு வெளிவந்திருக்கு. இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புறேன். உங்க யாருக்காவது இதயம் ரொம்ப பலவீனமா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஏன்னா ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனா anant ambani அவர்களுடைய சொத்து மதிப்பை கம்பேர் பண்ணா இது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தானா? அப்போ இது ஏழை வீட்டு கல்யாணமா? நம்பவே முடியல. அது எப்படி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு இவங்க கல்யாணத்தை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாவே இவங்களுடைய கல்யாண ஏற்பாடுகள் எல்லாம் தடபுடலா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒன்றரை வருஷத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது விழாக்கள் இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எல்லா விழாக்களோட சேர்த்து இந்த கல்யாண செலவையும் பார்த்தா கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி வருதாம். கல்யாண செலவு மட்டுமே ஆயிரத்தி முந்நூறு கோடியா. அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்றரை வருஷமா கிட்டத்தட்ட பதினோரு திருவிழாக்கள் நடந்திருக்கே. அப்போ ஐயாயிரம் கோடிங்கிறது கண்டிப்பா தோராயம்தான். ட்ரெஸ்ஸுக்கே ஏகப்பட்ட செலவாகிருக்கு. anant ambani அவர்களுடைய ட்ரெஸ்ல மாட்டிருந்த ஒரு கிளிப், அதாவது ப்ரூச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவே பதினாலு கோடி. ஒரு ட்ரெஸ்ல மாட்டிருந்த ப்ரூச்சே இவ்வளோ விலைனா அவர் ஏகப்பட்ட ஷெர்வானி வேற மாத்தினாரு. அப்போ கணக்கு பண்ணிக்கோங்க, அவருடைய ட்ரெஸ் இருநூத்தி பதினாலு கோடி ரூபாய். அவர் கல்யாணத்துல போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட விலை மட்டும்தான் இது. மற்றபடி அவர் எத்தனை ட்ரெஸ் மாத்திருப்பாரு? ராதிகா மெர்ச்சன்டோட ட்ரெஸ்ஸுமே இதை விட ரொம்பவே காஸ்ட்லியான ட்ரெஸ் தான். nita ambani ஓட நெக்லஸே ஐநூறு கோடினா ராதிகா போட்டிருந்தது எவ்வளோ இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. சங்கீத்துக்கு வந்த ஜஸ்டினுக்கு எண்பது கோடி, ஜாம்நகர்ல பாட்டு பாடின ரிஹானாவுக்கு எழுபத்தி நாலு கோடினா சீஃப் கெஸ்டுக்கே ஒரு பக்கம் பல கோடி ரூபாய் செலவாகி இருக்குமே. பத்திரிகையே ஏகப்பட்ட பத்திரிகை அடிச்சாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமா சொல்ல போகணும்னா கோவில் மாதிரியே ஒரு பத்திரிகை அடிச்சாங்கல்ல, அது ஒரு பத்திரிகை கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு லட்சம் ரூபாயா. ஏன்னா அதுல விஷ்ணு லக்ஷ்மி அப்படின்னு கோவில் மணி ஓசை லைட்டுன்னு அது ஒரு மினி கோவில் மாதிரில இருந்துச்சு. அப்ப கண்டிப்பா ஆறுல இருந்து ஏழு லட்சம் வரதா செய்யும். அது மட்டும் இல்லாம ரிட்டன் கிஃப்ட் வேற. ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாய். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான காஸ்டியூம் டிசைனர் வேற வச்சிருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒன்பது லட்சமா. அப்போ அம்பானி வீட்டுல எத்தனை பேர் இருந்தாங்களோ அத்தனை பேருக்கும் இவ்வளோ காசு கொடுத்து தான் அவங்களுடைய ட்ரெஸ்ஸே டிசைன் பண்ணிருப்பாங்க. ஒரு வழியா அம்பானி வீட்டு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு.
வேர்ல்டு பிக்கஸ்ட் மேரேஜ் அப்படின்னே சொல்லலாம். முகேஷ் அம்பானியோடைய இளைய மகன் anant ambani ராதிகா மெர்ச்சன்ட் திருமண கொண்டாட்டம் பல வாரங்களாவே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. கடந்த ஜனவரியில இவங்களுடைய என்கேஜ்மெண்ட் ரொம்பவே விமர்சையா நடந்துச்சு. மார்ச் மாதம் முதலே திருமண கொண்டாட்டங்கள் எல்லாமே தொடங்கி அடுத்தடுத்து பல கொண்டாட்டங்களும் நடந்துட்டு இருந்துச்சு. இந்தியா வெளிநாடுன்னு ஏகப்பட்ட கொண்டாட்டம். இதுல சில தினங்களுக்கு முன்னாடி மெஹந்தி, ஹல்தின்னு இந்த நிகழ்ச்சியும் ரொம்பவே விமர்சையா நடந்தது. இப்போ திருமணமும் ரொம்ப சூப்பரா நடந்திருக்கு. கோலிவுட்ல இருந்து ஹாலிவுட் வரையும் நிறைய பிரபலங்கள் கலந்திருக்காங்க. ஒரு பக்கம் செலிபிரிட்டிஸ், ஒரு பக்கம் தொழிலதிபர், ஒரு பக்கம் கிரிக்கெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் செலிபிரிட்டிஸ் தான் இருந்தாங்க. நேற்றைய தினம் ரஜினிகாந்த் அவர்கள் ஆடின ஸ்டெப்ஸ் கூட சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் அப்படின்னு சொல்லலாம். அமிதாப் பச்சன், ஷாருக் கான், அனில் கபூர், ரஜினிகாந்த், சூர்யா, ஜோதிகா, டைரக்டர் அட்லி, பிரியா அப்படின்னு ஏராளமான பிரபலங்களை பார்க்க முடிஞ்சது. அம்பானி வீட்டு விசேஷத்துக்கு ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் இருந்தாங்க. ஹாலிவுட்ல இருந்து பாலிவுட் வரையும் ஏகப்பட்ட ஸ்டார்ஸ். அதை தாண்டி பில்கேட்ஸ், ட்ரம்ப், மார்க்குன்னு இவ்வளோ பேர் வந்தா செக்யூரிட்டிஸ் எல்லாமே இருக்கும். ஏகப்பட்ட securities, private jet, hundred private planes and இது எல்லாத்துக்குமே தனியாக ரெண்டாயிரம் கோடி செலவாகிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் ஆயிரத்தி இரநூறுக்கும் அதிகமான கெஸ்ட் வேற வந்திருந்தாங்க. யூரோப்பு குரூஸ் ஷிப்ல நடந்த அந்த பார்ட்டிக்கு மட்டுமே ஆயிரத்தி இரநூறு கோடி செலவாகியிருக்கான். ஏன்னா அந்த பார்ட்டியில கிட்டத்தட்ட எண்ணூறு கெஸ்ட் இருந்தாங்க. அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் வேற இருந்தாங்க. கேட்டி, பேக் ஸ்ட்ரீட் பாய்ஸ், ஷக்கீரா அப்படின்னு அவங்களுக்கான செலவே கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாயா. இதை தாண்டி சங்கீத்துக்கு நம்ம ஜஸ்டின் பீபர் வேற வந்திருந்தாரு. அவருக்கு எண்பது கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அம்பானி வீட்டு கல்யாணம், அம்பானி வீட்டை டெக்கரேஷன் பண்ணாம இருந்தா எப்படி? அவருடைய மும்பை வீடு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடி செலவு பண்ணி லைட்ஸ் எல்லாம் போட்டு பூ டெக்கரேஷன்லாம் பண்ணி ரொம்பவே பிரம்மாண்டமா இருந்தது. அப்போ இந்த இடமே இவ்வளோ பிரம்மாண்டம்னா கல்யாணம் பண்ண இடத்துல எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஃபுட்டுக்கு மட்டுமே இரநூறு கோடி ரூபாய் ஆகியிருக்கான். ஒரு நாளைக்கு இரநூறு கோடி ரூபாய்னா எத்தனை நாள் எவ்வளோ ஃபங்க்ஷன் நடந்திருக்கு? ஸோ கண்டிப்பாக ஐயாயிரங்கிறது நம்பவே முடியல. இதை தாண்டி தான் செலவாகிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு கல்யாணத்தை அம்பானியால மட்டும்தான் பண்ண முடியும். இனிமே யாரும் பண்ணுவாங்களான்னு கூட யோசிக்க முடியாத அளவு அவர் கல்யாணத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க இந்த மாதிரி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?